நீங்க வீடு வாங்கினா மனைவி இலவசம் என சீன நிறுவனம் கொடுத்த ஒரு வித்தியாசமான விளம்பரம் அந்த நிறுவனத்தை மிகப்பெரிய அவதிக்குள்ளாக்கி இருக்கு. சீனாவில் உள்ள ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்று தங்களிடம் வீடு வாங்கினா உங்களுடைய மனைவியை இலவசமா பெறுங்கள் என விளம்பரம் கொடுத்திருந்தது. சீனா மிகப்பெரிய அளவுல நிதி நெருக்கடியில சிக்கி தவிக்குது. ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் தொடர்ந்து மூடப்பட்டு கொண்டே வருது. இதனால ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் பல்வேறு சலுகைகளை அள்ளி வழங்கி கொண்டே இருக்கு. இருந்தாலும் சீனாவில மக்களுடைய வாழ்க்கை தரம் குறைந்துள்ளதால வீடு வாங்க விரும்புபவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து கொண்டே வருது. இந்த நிலையில தியான்ஜின் நகரை சேர்ந்த ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்று வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய வகையில வீடுகளை விற்க விளம்பரம் கொடுத்திருந்தது. இப்போ அவங்க கொடுத்த விளம்பரம் அவங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கி இருக்கு. தங்களிடம் வீடு வாங்கினா அவங்களுக்கு இலவச மனைவியை தருவதா விளம்பரம் கொடுக்கப்பட்டிருந்தது. தொலைக்காட்சிகள், சமூக ஊடகங்கள், சுவர் போஸ்டர்கள் இந்த விளம்பரம் தோன்றும் வகையில இந்த நிறுவனம் எல்லா இடத்திலையும் விளம்பரம் கொடுத்திருந்தது. இந்த விளம்பரத்தை பார்த்த மக்கள் வீடு வாங்கினா மனைவி இலவசமா என கோபம் அடைந்திருக்காங்க. இந்த விளம்பரத்தால மக்கள் மட்டுமல்லாம சீன அதிகாரிகளும் விழித்து அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்திற்கு 3 லட்சம் அபராதத்தையும் போட்டிருக்காங்க. ஆனா அந்த நிறுவனம் தரப்புல சொல்லும் பொழுது இந்த விளம்பரத்தை சரியா புரிந்து கொள்ளவில்லை என சொல்லியிருக்காங்க. அதுல தங்கள் முயற்சியில வீடு வாங்கி உங்க மனைவிக்கு கொடுங்கள் என்ற அர்த்தத்துல கூறப்பட்டுள்ளதா சொல்றாங்க. ஆனா அவங்க சொன்னது வார்த்தைகள் மாறினதுனால மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகி இருக்கு அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனம்.